ரோபோ சங்கரின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? இறந்த பிறகு வெளிவந்த அதிர்ச்சி. குடும்பத்தினர் சோகம். அட பாவமே, நல்ல மனுஷையா. உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நடிகர் ரோபோ சங்கர் நேற்று இரவு 8:30 மணியளவில் உயிரிழந்திருக்கிறார். உடல்நிலை மோசமாகி ஐசியூவில் வைத்து டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். ரோபோ சங்கர் மறைவு தமிழ் திரையுலகை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று புகழ்பெற்றவர் ரோபோ சங்கர். விஜய் டிவியில் வெளியான பல்வேறு நிகழ்ச்சிகளில் ரோபோ சங்கர் தனது மிமிக்ரி மூலமாக மக்களை பெரிதும் கவர்ந்தார். 46 வயதான இவருக்கு அண்மையில் திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட ரோபோ சங்கர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ரோபோ சங்கர் மறைவு தமிழ் திரையுலகை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. நீர்ச்சத்து குறைபாடு, இரத்த அழுத்தம் குறைவு காரணமாக அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மருத்துவர்கள் அளித்த சிகிச்சையை அவர் உடல் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் சொல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்ததாகவே சொல்லப்படுகிறது. 2007ஆம் ஆண்டு ரவி மோகன் நடிப்பில் வெளியான தீபாவளி படத்தின் மூலம் திரைத்துறையில் அறிமுகமானார். பல்வேறு திரைப்படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்த ரோபோ சங்கர் மறைவானது அவரது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. மதுரையைச் சேர்ந்த ரோபோ சங்கர் ஆரம்பத்தில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில்தான் அறிமுகமானார். சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அதில் புகழ் பெற்றார். குறிப்பாக விஜய் டிவியில் வெளியான பல்வேறு நிகழ்ச்சிகளில் ரோபோ சங்கர் மிமிக்ரி செய்து மக்களை அதிகம் கவர்ந்திருந்தார். அப்போது அவர் ரோபோ போல் நடனமாடியும் மக்கள் மனதில் இடம் பிடித்து இருந்தார். இதில் பிரபலமடைந்த ரோபோ சங்கர் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். ரவி மோகன், பாவனா நடிப்பில் வெளியான தீபாவளி படத்தில் காமெடி நடிகராக ரோபோ சங்கர் அறிமுகமானதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகுதான் பல படங்களில் காமெடி நடிகராக வலம் வந்தார். இவரது தனித்த நடிப்பினால் மக்கள் மனதை வென்றார். நடிகர் தனுஷ் நடித்த மாரி படத்தில் ரோபோ சங்கர் கேரக்டர் பேசப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று விஷ்ணு விஷாலின் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் திரைப்படத்தில் அன்னைக்கு ராத்திரி 10 மணி இருக்கும், கோழி கொக்கரக்கோ என கூவுச்சு என்ற காமெடி பலரையும் ரசிக்க வைத்தது. தொடர்ந்து விஜயின் புலி படத்திலும் அஜித்தின் விசுவாசம் படத்திலும் என பல முன்னணி நடிகர்களுடனும் ரோபோ சங்கர் நடித்திருக்கிறார். இந்த நிலையில் இரவு 8:30 மணியளவில் அவர் உயிரிழந்ததாக டாக்டர்களும் அறிவித்துள்ளனர். ரோபோ சங்கரின் மறைவு செய்தி அறிந்து அவரது குடும்பத்தினர் மற்றும் நடிகர்கள், ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகர்கள், ரசிகர்கள் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தும் வருகிறார்கள்.